ஓம் ஸ்ரீ மகாபெரிவா சரணம். இன்னைக்கு பாண்டுரங்கன் பக்தை ஒருவருக்கு அந்த விட்டலன் என்ன அருள் புரிந்தார், அந்த பக்தையின் வாழ்க்கையில் நடந்த ஓரிரு விஷயங்களை இன்னைக்கு சொல்லலான் இருக்கேன். போன வாரம் பாண்டுரங்க பக்தர் துக்காராம் அவருடைய மனைவிக்கு அந்த விட்டலன் அருள் புரிந்த விஷயத்தை, விட்டலன் நடத்திய லீலையை போன வாரம் சொன்னேன். இன்னைக்கு இந்த பக்தை வாழ்க்கையில் விட்டலன் செய்த லீலை. அந்த பக்தை சக்குபாய் எல்லாருக்குமே தெரியும். எல்லாருமே சக்குபாய் கதை படிச்சிருப்போம். பக்த விஜயமில் பாண்டுரங்க பக்தை, விட்டலன் பக்தை சக்குபாய்ன்னு கண்டிப்பாக படிச்சிருப்போம். எவ்வளோ தடவை படித்தாலுமே அதை திரும்ப திரும்ப நம்ம சொல்ல சொல்ல கேட்க கேட்க இந்த மாதிரி கதைகள்லாம் மனசுக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். அந்த விட்டலன் மேலே பக்தி இன்னும் அதிகமாக வளரும். சில பாண்டுரங்க பக்தர்கள் பக்தைகள் பட்ட கஷ்டங்களை படிக்கும்போதோ கேட்கும்போதோ நமது மனம் சக்கையாக பிழியப்பட்ட கரும்பு போல ஆகிவிடுகிறது. ஆதலால் சக்குபாய் கதை நம்மை உருக்கினால் என்ன ஆச்சரியம். அந்த காலத்தில் பல வீடுகளில் மாமியார் கொடுமை என்பது வழக்கமாய் இருந்தது. இப்போ இருக்கிறதோ இல்லையோ தெரியாது, இப்போவும் கொஞ்சம் கொஞ்சம் அங்கங்கே இருக்கத்தான் இருக்குது. அந்த காலத்தில் வீட்டுக்கு வீடு மாமியார் கொடுமை கண்டிப்பாக இருக்கும். அதனால் சக்குபாய்க்கு கொடுமைப்படுத்துறதுக்குன்னே ஒரு மாமியார், கணவனோ ஒரு முட்டாள், இரக்கமே இல்லாத மாமனார். இவர்களோடு மனம் கோணாமல் சகித்து கொண்டு விட்டலா நீ விட்ட வழின்னு வாழ்ந்தவள் சக்குபாய். சக்குபாயின் தாய் தந்தையை பற்றி ஒரு வரியில் சொல்வதானால், பண்டரிபுரத்தில் பரம ஏழைகளானாலும் பிறர்க்கு உதவும் அன்பு தம்பதியருக்கு விட்டலன் அருளால் வெகுநாள் கழித்து பிறந்த குழந்தை சக்குபாய். பொறுமை, எளிமை, மென்மை எல்லாம் கூடி பெற்றோரும் மற்றோரும் போற்ற வளர்ந்த பெண். சக்குபாய் கல்யாணம் செய்து கொண்ட பையனின் பெற்றோரை பற்றி சொல்வதென்றால், ஆந்திராவில் கிருஷ்ணா நதிக்கரையில் கரவீரபுரம் என்ற ஊரில் வேதம் படித்த, ஆனால் ஒரு கடைந்தெடுத்த கருமி, எச்சில் கையால் காக்காய் ஓட்டாத பரம்பரையில் வந்தவன். அவனுக்கு ஏற்றபடி ஒரு பெண் எப்படி இருக்கக்கூடாதோ அப்படி உருவெடுத்த கையாலிபாய் என்ற மனைவி. இருவருக்குமே தர்மம், நியாயம், நேர்மை, கடவுள் எதுவுமே இல்லாமல் இருவர் குணமும் கலந்து வடிகட்டினார் போல ஒரு பிள்ளை. அப்பனும் பிள்ளையுமே அம்மாவுக்கு முன் வாய் திறக்க மாட்டார்கள்.
கையாலிபாய் அவ்வளவு மோசமானவள். ஊரில் யாரும் இவர்கள் இருக்கும் திசையில் கூட நிற்காமல் ஓடுவார்கள். இப்படிப்பட்ட அருமையான பிள்ளைக்கு ஒரு நல்ல பெண் பார்க்க கருமி மாமா எங்கேயோ சுற்றி அலைந்து பண்டரிபுரம் சக்குபாய் வீட்டுக்கு வந்தார். வந்தவர் யாராக இருந்தாலும் நன்றாக உபசரித்தார்கள் சக்குபாயின் பெற்றோர். அவளும் மரியாதையோடு அவருக்கு உபசாரங்கள் செய்ய பிள்ளையின் அப்பாவுக்கு அவளை பிடித்து விட்டது. மாமாவையோ அவர் குடும்பத்தையோ பற்றி அறியாத அந்த ஏழை பெற்றோர் தங்கள் பெண்ணுக்கு விட்டலன் அருளால் ஒரு பெரிய இடத்து சம்பந்தம் கிடைப்பதில் ரொம்ப சந்தோஷம். தங்கள் பெண்ணாவது வசதியோடு வாழட்டும் என நம்பி திருமணம் முடிந்தது. 12 வயதான சிறுமி மாமியார் வீடு சென்ற நாள் முதல் நரகத்தில் வாழ்ந்தாள். தப்பு தப்பு வீழ்ந்தாள் என்று சொல்லலாம். விடியற் காலை முதல் நள்ளிரவு வரை வேலை வேலை வேலை, இடையிடையே திட்டு அடி, சாப்பாடு கிடையாது. அவளுக்கு ஒரே துணை அவள் அழுகை மட்டுமே. ஒரு நாள் நெல்லை உரலில் இடித்து கொண்டிருக்கும் போது யாரோ பசி என்று வாசலில் யாசகம் கேட்டபோது ஒரு பிடி அரிசியை அவருக்கு போட்டுவிட்டதற்காக அன்று முழுவதும் சித்திரவதை செய்யப்பட்டாள். அன்று முழுவதும் அவளுக்கு உணவு தரப்படவில்லை. விட்டலா என்று மனதில் ஏங்கினாள் சக்குபாய். பல மாதங்கள் கழிந்தும் ஒரு சேதியும் பெண்ணை பற்றி தெரியாத பெற்றோர் பெண்ணை பார்க்க கரவீரபுரம் சென்றார்கள். பெண்ணின் நிலைமை புரிந்து துடித்தார்கள். அவர்களை யாரும் வரவேற்கவில்லை. பெண் அடையாளம் தெரியாமல் இளைத்து வாடி வதங்கி இருந்தாள். உடலில் உயிர் மட்டும் ஓடிக்கொண்டிருந்தது. பெண்ணை வீட்டுக்கு கூட்டி போக செய்த முயற்சி தோல்வியுற்று மனம் ஒடிந்து, விட்டலா நீதான் காப்பாற்ற வேண்டும் என்று மனமுருகி அவர்கள் ஊர் திரும்பினார்கள். போகும் முன் ஒரு சிறு விட்டலன் சிலையை அவளிடம் கொடுத்து, இவன் உன்னை காப்பாற்றட்டும் என்றார்கள். சக்குபாயும் விட்டலனை மனதில் இருத்தி கொண்டு சித்திரவதையில் மீண்டும் வாடினாள். மாமனார் எதையும் கண்டுகொள்ளவில்லை. மாமியாரோ என்னென்ன விதத்தில் அவளை துடிக்க வைத்து மகிழலாம் என்ற பரிசோதனையில் சதா ஈடுபடுபவள். சக்குபாயின் கணவனோ எதிலும் சம்பந்தமில்லாமல் அவளை பற்றிய கவலையோ அக்கறையோ இல்லாத அம்மா கோண்டு. சக்குபாய்க்கு விட்டலன் ஒருவனே கதி. அந்த சிலை ஒன்றே அவளுக்கு ஆறுதல். அதோடு பேசுவாள், சிரிப்பாள், அழுவாள். இன்னும் எத்தனை நாள் என்னை சோதிக்கப் போகிறாய்? ஒரு தவறும் செய்யாத எனக்கு ஏன் இந்த தண்டனை விட்டலா?
அவள் புடவைக்குள் ஒரு மூலையில் முடி போட்டு அந்த சிலையை வைத்திருப்பாள். மாமியார் ராட்சசி பார்த்தால் பிடுங்கி தூர போட்டு விடுவாளே. கடவுளை நினைப்பதோ துதிப்பதோ கூட குற்றமாயிற்றே அந்த குடும்பத்தில். இப்படி சில நாள் சென்றதற்கும் ஆபத்து வந்தது. விட்டலனிடம் தன் குறையை சொல்லிக் கொண்டிருந்த சக்குபாயை மாமியார் ஒரு நாள் பார்த்து விட்டாள். தனக்குத்தானே ஏதோ பேசிக்கொண்டு தன்னை பற்றி தான் அவமதிக்கிறாள் என்று நினைத்து ஒளிந்து கொண்டு பார்த்தபோது அவள் விட்டலன் சிலையிடம் பேசுவது தெரிந்து ஆங்காரத்தோடு ஓடி வந்து அந்த சிலையை பிடுங்கி தூர வீசி எறிந்து விட்டாள். விட்டலனை அவள் ஏசியது நாராசமாக சக்குபாய் காதில் விழ, அம்மா, என்னை என்ன வேண்டுமானாலும் திட்டுங்கள், அடியுங்கள், என் விட்டலனை ஒன்றும் சொல்லாதீர்கள் என்று முதல் முறையாக பதில் சொல்லி கெஞ்சியது அவளுக்கு அன்று நிறைய போனஸ் அடி உதையில்தான் முடிந்தது. ரத்தம் பெருக அடியினால் உடல் துடிக்க விட்டலா விட்டலா நீயே கதி என்ற ஈனஸ்வரம்தான் சக்குபாயின் வாயிலிருந்து வெளிவந்தது. கொஞ்சம் கொஞ்சமாக செத்து கொண்டிருந்த அந்த பேதை பெண்ணுக்காக ஊரில் சில பெண்கள் ஆண்கள் ஆகியோர் வக்காலத்து வாங்கி பரிதாபப்பட அது மேலும் அவளுக்கு அதிகமான துன்பத்தையே தந்தது. விட்டலன் சிலையும் போய்விட்டதால் மனதிலேயே அவனை நினைத்து பிரார்த்தித்தாள் சக்குபாய். ஒரு நாள் ஆற்றில் துணி துவைத்துக் கொண்டிருக்கும் போது அந்த வழியே சில பாண்டுரங்க பக்தர்கள் பஜனை செய்து கொண்டு செல்வதை பார்த்து உளம் மகிழ்ந்தாள். தன் நிலை மறந்து அவர்களோடு தானும் பண்டரிபுரம் செல்ல துணிந்தபோது பிடிபட்டு விட்டாள். ஒரே அடி உதை தவிர அவளை ஒரு கம்பத்தில் கயிற்றால் கட்டியும் போட்டனர். அவள் மனம் முழுதும் அப்பவும் விட்டலா விட்டலா, நான் உன்னை என்று மீண்டும் காணப்போகிறேன் என்றுதான் முனகியது. அன்று இரவு சக்குபாய் போலவே கிட்டத்தட்ட இருந்த யாரோ ஒரு பெண் அவள் முன் தோன்றி அவள் கட்டுகளை அவிழ்த்துவிட்டு, சக்குபாய், உனக்கு விட்டலனை பண்டரிபுரம் போய் பார்க்க ஆசையாயிருந்தால் நீ கிளம்பு. நீ திரும்பி வரும் வரையில் உன் வேலையை நான் இங்கு பார்த்து கொள்கிறேன். எனக்கோ வீடு வாசல் இல்லை. உருவத்திலும் உன்னைப் போலவே இருப்பது உனக்கு சாதகம் அல்லவா என்றாள். சக்குபாய் பண்டரிபுரம் கிளம்பிவிட்டாள் அந்த பக்தர்களோடு. மறுநாள் காலை மாமியார் சக்குபாய் கட்டப்பட்டிருந்த இடத்தில் வந்து பார்த்தபோது சக்குபாய் விட்டலா விட்டலா என்றே முனகிக் கொண்டிருப்பதை பார்த்து பயந்து போனாள். இவள் செத்து போயிருப்பாள் என்று அவள் எதிர்பார்த்தாளோ என்னவோ. இப்படி ஒரு பெண்ணுக்கு விட்டலன் மேல் பக்தியா? கயிற்றிலிருந்து சக்குபாயை அவிழ்த்து விட்டாள். போ, உள்ள வேலையெல்லாம் செய், நிற்காதே. வேலையெல்லாம் நடந்தது.
சக்குபாய் உணவு சமைத்தாள். அனைவரும் சாப்பிட்டார்கள். எந்த வேலை செய்யும் போதும் விடாமல் விட்டலா விட்டலா என்ற நாமம் உச்சரிக்கப்படுவது எரிச்சலை மூட்டியது அவர்களுக்கு. சக்குபாய் அதை எக்காரணம் கொண்டும் நிறுத்தவில்லை என்பது ஒருவித பயத்தை அளித்தது அவர்களுக்கு. எந்த வேலையும் எள் என்னும் முன்னே எண்ணெயாக நடந்தது. அவளை மாமியோ மற்றவரோ திட்டவில்லை, அடிக்கவில்லை. இப்போது அச்சத்தோடு பார்த்தார்கள். இதற்கிடையில் பண்டரிபுரம் சென்ற சக்குபாய் விட்டலனை தரிசித்தாள். தன்னை மறந்தாள். வீடு, கணவன், உறவு எல்லாம் இழந்தாள். ஆலயத்திலேயே குடிகொண்டாள். திரும்பவே இல்லை. விட்டலன் நாமம் ஒன்றே அவளிடம் இருந்தது. அதை உச்சரித்து கொண்டே ஒரு நாள் இறந்தும் விட்டாள். பண்டரிபுரம் முழுவதும் அவள் பக்தியை மெச்சி அவளை வணங்கியது. சந்தனக்கட்டைகள் அடுக்கி கற்பூரமிட்டு அவள் தகனம் நடந்தது. கரவீரபுரத்தில் விட்டலன் சக்குபாயாக உழைத்து கொண்டிருந்தான். நீ திரும்பி வரும் வரை நான் இங்கு இருக்கிறேன் என்ற வாக்கு நிறைவேறிக் கொண்டிருக்கிறதே. இனி சக்குபாய் எப்படி வருவாள், எப்போது வருவாள்? ருக்மணி தேவிக்கு கவலை வந்துவிட்டது. விட்டலனை கரவீரபுரத்திலிருந்து மீட்டு பண்டரிபுரம் கொண்டு வர வேண்டுமே. ருக்மிணிக்கு வேறு வழி இல்லையே. சக்குபாய் உயிர் பெற்று கரவீரபுரம் சென்றால்தான் இது நடக்கும் என்பதால் ருக்மிணி அருளால் சக்குபாய் மீண்டும் உருவெடுத்தாள். ஊர் திரும்பினாள். வழியிலே சந்திரபாகா நதிக்கரையிலே அந்த சக்குபாய் துவைப்பதை பார்த்து ஓடி வந்து விட்டலா என்று அணைத்து கொண்டாள். ஊரே திரண்டு விட்டது இந்த அதிசயம் கேட்டு. சக்குபாயின் உன்னத பக்தி, அதன் காரணமாக விட்டலனே சக்குபாயாக வந்து அவள் வீட்டில் சகல வேலைகளையும் செய்தது. இது அனைத்தும் அவள் வீட்டில் உள்ளவர்களை அடியோடு மாற்றிவிட்டது. சக்குபாயின் மீது அளவற்ற அன்பும் பக்தியும் அவர்களுக்கு வந்தது. சக்குபாய் நடமாடும் கடவுளாக மதிக்கப்பட்டு கௌரவம் அடைந்தாள். சக்குபாயோ முன்பு போலவே மாமனார், மாமியார், கணவன், ஊரார், உற்றார் அனைவருடனும் பக்தியுடனும் மரியாதையுடனும் தான் நடந்து கொண்டாள். விட்டலன் நினைவோடு இரண்டாம் முறை இறக்கும் வரை தெய்வமாகவே வாழ்ந்து மற்ற எல்லோருக்கும் சேவை புரிந்தாள். எப்படி ஒரு விட்டலனோட லீலை, பாண்டுரங்க லீலை, அருமையான லீலை இது. ஒரு பக்தை தன் மேலே வைத்திருக்கும் பக்திக்காக அந்த பக்தையாகவே விட்டலன் வந்து அவர்களுடைய வீட்டில் இருந்து அந்த வேஷத்தில் அவளுடைய வேடத்தில் அங்கே வந்து இருந்துட்டு அவளை அனுப்பிச்சு வச்சு அவள் போய் தரிசனம் பண்ணட்டும்னு அனுப்பிச்சு வச்சு அவளுக்கு பதிலாக அவள் வீட்டில் இவ இருந்து அவளுக்கு எந்த பேரும் வந்துடக்கூடாது, அவளை யாரும் இனிமேல் துன்புறுத்தக்கூடாதுன்னு அந்த வீட்டில் தான் இருந்துட்டு அந்த பக்திக்கு அருள் புரிந்திருக்கார் பாண்டுரங்கன். எப்பேற்பட்ட ஒரு லீலை.
ராமகிருஷ்ண ஹரி பாண்டுரங்க ஹரி, ராமகிருஷ்ண ஹரி பாண்டுரங்க ஹரி, விட்டல விட்டல ஜெய ஜெய விட்டல, விட்டல விட்டல ஜெய ஜெய விட்டல, விட்டல விட்டல ஜெய ஜெய விட்டல. ஓம் ஸ்ரீ மகாபெரிவா சரணம். நமஸ்காரம்.